அன்பு குழந்தையே, முருகப்பெருமானை நம் வசப்படுத்த, உங்கள் வசப்படுத்த எளிய சக்தி வாய்ந்த மந்திரங்களும் வழிபாடுகளை பற்றியும் நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் சொல்றதெல்லாம் முருகன் கேட்க, நாங்கள் எங்களிடம் அன்பு காட்ட, நாங்கள் முருகனிடம் எப்படி நடந்து கொண்டா முருகன் நாங்கள் சொல்வதை உடனே மற்றவர்கள் சொல்வதற்கு முதல் நாங்கள் சொல்வதற்கு வெகு விரைவில் எங்களுக்கான வரத்தை தருவார். நாங்கள் என்ன சொன்னாலும் கேட்பார் என்பதை நாங்கள் எப்படி முருகனை வசப்படுத்தணும், வசப்படுத்தினால் நாங்கள் சொல்வதெல்லாம் முருகன் கேட்பார். அதுதான் உண்மை. இந்த பிரபஞ்சத்தை கூட நாங்கள் வசப்படுத்தலாம். ஒவ்வொரு கடவுளையும் எவ்வாறு வசப்படுத்தலாம் என்பதை விட நாங்கள் இந்த பதிவில் முருகப்பெருமானை எவ்வாறு வசப்படுத்த என்பதை பார்க்கலாம். முருகனை நமது அன்புக்கு, அதாவது வசப்படுத்துவதென்றது எங்கள் அன்புக்கு கட்டுப்படுத்துவது அன்பினால். முருகனை எவ்வாறு வசப்படுத்தலாம், என்னென்ன செய்தால் முருகன் எங்கள் வசப்படுவார் என்பதை இந்த பதிவை பொறுமையுடன், முதல்ல பொறுமை, நம்பிக்கை வேண்டும், பொறுமை வேண்டும், முயற்சி வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும். உங்களையும் நம்பணும், கடவுளையும் நம்ப வேண்டும். மற்றும் நான் சொல் இந்த பதிவை முடிவு வரைக்கும் பார்க்கறது மட்டும் இல்லாமல் மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என்ற மனநிலையுடன் குறைந்தது இருபத்தொரு பேருக்காதும் பகிர வேண்டும். லைக் பண்ணி கொமான் மூலம் வேறு என்னாலும் உங்களுக்கு உங்களின் பிரச்சனை எதுவாயினும் சரி, ஒரு பிரச்சனையை பற்றி எழுதுங்க. அதுக்கான பரிகாரம் நான் சோடா சொல்கிற மட்டும் இல்லாமல் அது சம்பந்தமாக வடிவ எப்படி பிடிக்கணும், என்ன வரை பிடிக்கணும், அது பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன, மந்திரம் என்றான நான் சொல்லுவேன். சோட்டா சொல்லிட்டு அதை என்ன முறையில் முடிக்கணுன்றதை வீடியோவாக பேர்ந்து போடுவேன். நீங்கள் அதனால் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கிறதுக்கு வீடியோவில் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். குழந்தைகளே, எனது மகளே, மகனே, முழுமையாக பாருங்கள். எல்லாரும் நல்ல நலமுடன் வாழ வேண்டும். முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. யாமிருக்க பயமேன் என முருகனே சொல்லியிருக்கிறார். கவலைப்படாதீர்கள். முருகனை நம் வசப்படுத்த சில வழிகள் உள்ளன. தினமும் முருகனுக்கு விளக்கேற்றி அவருக்கு பிடித்த மலர்கள், செம்பகம், முல்லை போன்ற மலர்களை நாள் பூக்களை கொண்டு நைவேத்தியம், சர்க்கரை பொங்கல், பழங்கள் படைத்து வழிபடுதல் வேண்டும். அதே நேரம் எவ்வாறு எப்படி எத்தனை நாட்கள் என்ன மாறுகின்றதெல்லாம் நாங்கள் இந்த பதிவினை முழுமையாக பார்த்தா தான் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றாலும் சரி, வீட்டில் சண்டை சச்சரவுகள், நிம்மதியின்மை மற்றும் நேர்மறையான எண்ணங்கள் இல்லாமல் எதிர்மறையான எண்ணங்கள் வீட்டில் குடியிருதல், அதாவது பிரச்சனைகள், ஒரே பிரச்சனைகள், ஒரே சண்டை சச்சரவுகள், பணம் இருக்கவே இருக்காது. சிலர் வீட்டில் சில வீட்டில் பணம் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அது கையில் வந்து வீட்டுக்கு கொண்டு வரதுக்குள்ள பணம் முடிஞ்சிடும். இல்லை ரெண்டு மூணு நாள் பணம் இல்லை, கடன் தான் கடன் தான் என்று இருக்கும். இதுக்கும் நீங்கள் முதல்ல உங்களை நம்பணும், முயற்சியை விடக்கூடாது, தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அது இதுவாயினும் சரி செய்து கொண்டு கடவுளை நம்பி கும்பிடும்போது உங்களுக்கு ஏற்படும் தடைகளை நீக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் முன்னேறி செல்ல கடவுள் உங்களுக்கு உதவுவார். மனம் பொறிவழி போகாது, மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய்யன்போடு வழிபடுதல் விரதம் என்பார். எடுத்தேனும் சுருக்கியேனும் விரதம் இருத்தலாகும். அதாவது மூன்று நேரமும் உணவை சாப்பிடாம இருக்கலாம், இல்லாட்டி ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ உணவை சாப்பிட்டு இருக்கலாம். அப்படி இல்லை இயலாதாக்கள் வருத்தமோட இருக்கிறாக்கள் உணவு சாப்பிடாம இருக்கணும் என்று இல்லை, வடிவா சாப்பிட்டு இருக்கலாம். செய்வோம். சுத்தமான மனதுடன் அனைவரிடமும் அன்புடனும் விரதம் இருக்க வேண்டும். அதான் மனம், அடுத்தது மனதை பொறி வழி போகாது. அதாவது நீங்கள் விரதத்தை இருந்து கடவுளை கும்பிடும்போது மனம் அமைதியான சூழலில் இருந்துதான் மந்திரத்தை சொல்ல வேண்டும். அப்பதான் மனம் பொறி வழி போகாமல் இருக்கும். இல்லாட்டி நீங்கள் வேறு என்ன சிந்தனையுடன் அங்கங்கே அலைபாஞ்சு கொண்டு யாரையும் யோசிச்சு கொண்டு இல்லாட்டி எங்கேயும் போகணுமென்ற நிலையிலையோ இருந்தால் எப்படி வரம் கிடைக்கும் சொல்லுங்க? மனதுக்குள்ள வேறொரு சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கும், இன்னொரு பக்கம் கூட வாய் மந்திரத்தை சொல்லி கொண்டிருக்கும். இடையிடையில ஒழும்பி திருவீங்கள், இல்லாட்டி இடையில இருந்த நிலையெல்லாம் சொல்றீங்க, தொடர்ந்து நூற்றி எட்டு தரம் ஆயிரத்தி எட்டு தரம் சொல்றீங்கன்னா கூட இடையிடையில மனம் மூளை வேறு நான் சிந்தனையில் இருந்தால் எப்படி வரம் கிடைக்கும்? எந்த சிந்தனையும் இல்லாமல், அதாவது மனம் பொறி வழி போகாது, மனம் எங்கேயும் போகாம மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய் அன்போடு வழிபடுதல் வேண்டும். அப்பதான் இறைவனை கட்டுப்படுத்த முடியும். இறைவன் மேல கண்ணப்ப நாயனார் காட்டிய அன்பு போல காட்டையிலாட்டியும் உங்களால் முடிந்த அளவுக்கு இறைவன் மேல அன்போடு வழிபட வேண்டும். அப்பா இறைவனை வசப்படுத்த முடியும். சரியா? தினமும் முருகனுக்கு விளக்கேற்றி அவருக்கு பிடித்த மலர்கள் செம்பகம், முல்லை, அல்லி, சிகப்பு மலர்கள் கொண்டு அர்ச்சன் பூசை செய்து சர்க்கரை பொங்கல், பழங்கள் போன்றன உங்களால் முடிந்தால் வைத்து வழிபடலாம். இல்லாட்டி பூக்கள் கொண்டுவே முருகனை வழிபடலாம். அது வீட்டில் இருக்கிற முருகனையும் வழிபடலாம். அருகிலுள்ள கோயிலில் முருகன் கோயிலுக்கு சென்று, கடலோட கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுதல் இன்னும் பிரசித்தமாக இருக்கும். இல்லாட்டி அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடலாம்.
அது மட்டும் இல்லாமல் இல்லாட்டி சிவன் கோயிலில் இருக்கிற முருகப்பெருமானையும் வழிபடலாம். ஆனால் தனிய மூலஸ்தானத்தில் இருக்கும் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஈடாகாது. அடுத்தது அப்படி இல்லைனால அந்த இடத்துல போய் அமைதியாக இருக்க முடியாது, ஆக்கள் வருவினம் போயினம், இந்த மனங்குளமும் இல்லாட்டி ஆக்கள் வந்து இடையில கதைப்பினம், என்னால் ஒழுங்காக வழிபட முடியாது நினைத்தால் நீங்கள் இந்த அமைதியான இடத்துல இருந்து வழிபடலாம். அதாவது ஒரு இடத்துல இருந்து, அதாவது நான் முக்கியமாக நீங்கள் மூன்று தொடக்கம் ஆறு மணி இல்லாட்டி அஞ்சு நாலு தொடக்கம் ஆறு மணி அஞ்சு மணிக்குள் பிரம்ம முகூர்த்த வேளையில் கடவுளை மெய்யன்போடு வழிபட்டால் வெகு விரைவில் கடவுளுடன் சென்றடையுமாம். அமைதியான சூழல், அமைதியான நேரத்திலிருந்து வழிபடும் போது பிரம்ப பிரபஞ்ச ரீதியில் இந்த உங்களுடைய வேண்டுகோள் வெகு விரைவில் கடவுளுடன் சென்று கடவுள் உங்களின் நீங்கள் சொல்வதை கேட்கும் நிலைக்கு மாறுவார் என்பதுதான் உண்மை ஐ ஐதீகம். அதை புரிந்து கொள்ளுங்கள். நான் என்னென்ன முறையில் செய்யணும், என்னென்ன மந்திரம் என்பதையெல்லாம் இதுதான் சொல்லுவேன். எத்தனை நேரம் சொல்லணும் என்றெல்லாம் சேர்ந்து பார்க்கலாம். அதற்கு முதல் குழந்தைகளே, மகளே, மகனே, என்னுடன் தொடர்ந்து இணைந்திருந்தால் தான் நான் போகிற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வீடியோக்களை இருக்கிற Subscribe பட்டன் சிவப்பு கலருக்கு கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஒல்வனங்களை கிளிக் பண்ணுங்கள். இது vasiragi தெய்வீகம் Channel, YouTube channel. சரி, எனது அன்பு குழந்தைகளே, முருகனின் அன்பு குழந்தைகளே, முருகனின் குழந்தைகளே, முருகன் உங்கள் வசப்பட்டு உங்களுக்கு நேர்மறையான சந்தோஷமான எல்லாவற்றையும் தருவதற்கும், உங்கள் வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகளை நீக்கவும், உங்களை வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறவும், உங்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கவும், முருகன் உங்களுடன் துணை நிற்கவும், முருகன் நீங்கள் கூப்பிட்ட உடன் வந்து உதவி செய்யவும், உடனே எல்லாருக்கும் எல்லாருக்கும் கூப்பிடணும் முருகப்பெருமான் வரமாட்டான். முருகன் மேலே யார் கூடுதலாக அன்பு வைத்து தினம் தினம் எத்தனை நாள் காலமாக வழிபடுகிறார்களோ அத்தனை காலம் சென்றாலும் சில பேர் கூப்பிட்டா முருகன் வருவதில்லை. ஏனென்றால் அவர்கள் வழிபடும் போது என்னோ சிந்தனையில் இருக்கிறார்கள், வேற என்னோ சிந்தனையிலெல்லாம் செல்லுகிறார்கள். அதனாலையும் ஒழுங்காக எல்லா கடவுளையும் மாறி மாறி பிடிப்பதனாலையும் முருகப்பெருமான் உடனே வரமாட்டார். ஒரு கடவுளை, அது முருகனாக இருந்தாலும் சரி எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, ஒரு கடவுளை தினமும் வழிபடும் போது, எந்த நேரமும் அழைத்து கொண்டிருக்கும் போது அது வெகு விரைவில், சில நேரம் தொடர்ந்து நீங்க சொல்லி கொண்டு வந்தால் ஒற்று கிழமை ஏழு நாளைக்குள்ள கூட உங்களோட சொல்லுக்கு கட்டுப்பட்டுருவார் முருகப்பெருமான். நீங்களே உணர்வீர்கள், நீங்கள் சொல்வதெல்லாம் கேட்கிற, நீங்கள் சொல்றதெல்லாம் உங்களோட பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேற யாருக்கும் எல்லாம் பிரச்சனை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்கள தீர்த்து வைக்கிறார். அதுவும் தனக்கண்டி வாழாமல் மற்றவர்களுக்காக வாழுபவர்களுக்கு முருகப்பெருமான இருந்தாலும் சரி எந்த கடவுளாக இருந்தாலும் சரி வெகு விரைவில் உதவி செய்கின்றார். நான் மட்டும் வாழ ஒன்றும் மற்றவர்கள் வாழத் தேவையில்லை என்று நினைக்கிறவர்களுக்கு பல சோதனைகளைத்தான் கொடுக்கின்றார். கொஞ்சம் தான் இறக்கப்படுகிறார்.
விளங்கிக் கொள்ளுங்கள். ஓரளவுக்கு அவர்களும் வசதியாக இருப்பார்கள். திடீரென இரவும் பகலும் மாறி மாறித்தான் வரும் என்பதை புரிந்து கொள் குழந்தாய். வாழ்க்கையில் ஒரேடியாக எல்லாரும் கஷ்ட நிலையிலும் இருந்திட மாட்டார்கள், ஒரேடியாக நல்ல நிலையிலும் இருந்திட மாட்டார்கள். சிலர் தான் எந்த காலம் நல்ல நிலையில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள், சிலர் கஷ்டமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் முன்புறவியில் செய்த புண்ணியமும் முன்புறவியில் செய்த பாவமுமே காரணமாகும். அவையும் கணக்கில் இடப்பட்டுத்தான் இப்பிறவியில் எல்லாருக்கும் கடவுள் தீர்ப்பு எழுதுகின்றார். வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது, நடப்பது, நடக்கப் போவது எல்லாவற்றையும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டவைதான். வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வருவதற்கே உனக்கு நடக்கின்றது என்பதை புரிந்து கொள். ஒவ்வொரு கஷ்டமும் உன் வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் முன்னேறவே உனக்கு கடவுள் வைக்கும் பரீட்சையாகும் என்பதை புரிந்து கொள் குழந்தாய். அன்பு குழந்தையே, முருகனின் அன்பு குழந்தையே, உனக்கு எப்படி முருகப்பெருமான் உன்னை கைவிடுவர்? உன்னை எப்படி சோதிப்பார்? முருகனை தினமும் நினைத்து கொண்டிருக்கும் முருகப்பெருமானின் பக்தனே, முருகப்பெருமானின் மகளே, உன்னை எப்படி அன்பு கடவுளான முருகப்பெருமான் உன்னை கைவிடுவார் என்று நினைக்கின்றாய்? உனக்கு பல சோதனைகள், வாழ்க்கையில் ஏமாற்றங்கள், யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்பது கூட உனக்கு தெரியவில்லை. எல்லாராலும் ஏமாற்றப்படுகின்றாய். பணத்தை இழந்து விட்டாய் நம்பி, கொடுத்த கடன் திரும்பி கிடைக்கவில்லை. கடன் கடன் என கடன் பெற்று பெற்று கடனை கொடுக்க முடியாமல் எந்த நேரம் கடனை எப்படி அடைப்பது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். அப்படி நினைக்காதே. நான் உழைப்பேன், என்னால் முடியும், எனக்கு பணம் வரும், நான் கோடீஸ்வரை ஆகுவேன் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் உனது கடன் பிரச்சனை படிப்படியாக ஏதோ ஒரு ரூபத்தில் நீயாக உழைத்தோ இல்லாட்டி ஏதோ ஒரு ரூபத்தில் நீ தீர்த்து விடுவாய். ஆனால் நாங்கள் அப்படி நினைப்பதில்லை யாரும். கடன் கடன் கடனை கடை கட்டி விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் கடன் கடன் தான் வரும். நீ எதை நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும் என்பதை நினைத்துக்கொள். நீ பிரபஞ்சத்திடமும் சரி முருகப்பெருமானிடம் சரி போயிருந்து கொண்டு எனது கடன் கடன் தீரோனும் கடன் தீரோனும் இல்லாவிட்டு திருமணத்தில் தடை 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 என்றுதான் நினைக்கிறாய். திருமணம் நடந்து விட் நடக்கும், எனக்கும் நான் எனக்கு நான் நினைப்பது போல ஒரு மணவாளன் மணவாளி எனக்கு கிடைப்பாள் கிடைப்பான், நான் நல்லா சந்தோஷமாக இருப்பேன் இவ்வாறாக நினைத்துப்பார். வருபவர் வருபவள் எனக்கு ஏற்றவளாக ஏற்றவனாக இருந்து நாங்கள் இருவரும் நல்ல இன்பமுடன் நல்ல சந்தோஷத்துடனும் கடங்காலத்துக்கு நல்ல வடிவாக வாழ்வோம் என நீ நினைத்தால் அவ்வாறு நடக்கும். இல்லை என்றால் தடை தடை, வருபவர் இப்படி வர்றோரியா வாரவா இப்படி வாரவோரியாண்டு எதிர்மறையாக நினைத்தால் அவ்வாறு தான் வருவார். நேர்மறையாக நினைத்துப்பார். உனது வாழ்க்கையில் எல்லாம் நேராக நடக்கத் தொடங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக.
உனக்கு தொடர்ந்து நடக்கின்றது பிரச்சனைகள், உன்னால் சமாளிக்க விடை இல்லையா? கவலைப்படாதே. நான் சொல்லப்போகும் மந்திரங்களை சொல்வதால் உன் வசப்படப் போகின்றார் முருகப்பெருமான். அவர் உன் பிரச்சனைகளை படிப்படியாக பொடிப்படியாக்கி தீர்த்து வைப்பார். உனது பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமலாக்கி நீ நினைப்பதை நடத்தி வைப்பார். ஆனால் அனைவரும் நலமுடன் வாழ வேணும் என நினைப்பவர்களுக்கு வெகு விரைவில் இறைவன் அருள் புரிவார். ஆனால் அப்படியானவர்கள் தான் கூடுதலாக சோதனைக்கும் உள்ளாவர்கள். மற்றவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் என நினைத்து அவர்கள் நல்லா இருக்கணும், அவர்கள் எல்லாருக்கும் வருத்தத்தை கொடுக்காதே, வேணுமென்றால் நானே அனுபவித்துக் கொள்ளுகிறேன் என நீ நினைத்தால் நீதானே அனுபவித்துக் கொள்ள வேண்டும். உனக்கு கிடைத்ததை முழுமையாக இன்னொருவருக்கு விட்டு கொடுத்து கொடுக்கும் எனது அன்பு குழந்தையே, எல்லாரிடமும் அன்பு காட்டும் உனக்கு சோதனை வரும் மொழியே உன்னை ஒரேடியாக நான் கைவிட்டு விட மாட்டேன். உனக்கு தலைக்கு வந்தது தலைப்பாவுடன் சென்று விட்டதாக நினைக்கும் அளவுக்குத்தான் உனது சோதனைகள் இருக்கும். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகும் குழந்தாய். நீ வாழ்க்கையில் ஜெயித்து நல்ல நிலைக்கு வரப்போகும் குழந்தையே. தொழில் கிடைக்கவில்லையா? தொழில் கிடைக்க தடையா? வெற்றி கிடைக்கவில்லையா? நீ இவ்வாறாக நினைத்துக்கொள், எனக்கு தொழில் கிடைக்கும், கிடைத்து விட்டது, இத்தனை நாளைக்குள் கிடைத்து விடும். நான் என் மந்திரங்களை நான் முழுமையாக கேட்டு நான் மற்றவர்களுக்கும் பகிர்ந்த வேண்டாண்டு கொமான்ல உனக்கான பிரச்சனையை சோட்டாக எழுது, எனது பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று நினைத்துக்கொள். உனது பிரச்சனை தீர்ந்துவிடும், கவலைப்படாதே. நீ எது நினைக்கிறியோ அதுதான் நடக்கும். எனது பிரச்சனை, எனக்கு தொழில் கிடைக்கவில்லை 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 நினைத்தால் கிடைக்கவே கிடைக்காது. கிடைத்து விட்டது, கிடைக்கும். நான் எப்படியும் அரச வேலைக்கு போவேன், தனியார் வேலைக்கு போவேன், நானே ஒரு சொந்த தொழிலை ஆரம்பித்து நல்ல நிலைக்கு வாழ்க்கையில் முன்னேறி வருவேன் என்று நினைத்துப்பார். அது நீ எது நினைக்கிறாயோ அது வெகு விரைவில் நடக்கும். ஆனால் அதுக்கிடையில் பல தடைகள் சோதனைகள் வரும். அதையெல்லாம் தகர்த்து நீ வலையில் ஏற வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் எவ்வளவுதான் சோதனைகள் தோல்விகள் வந்தாலும் முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது அன்பு குழந்தையே. சரி, முருகப்பெருமானை உன் வசப்படுத்துவது எப்படி என்பதை பார்க்கலாம். கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய அஷ்டகம் போன்ற துதிகளை பாடுங்கள் அல்லது கேளுங்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முருகனுக்கு விரதம் இருப்பது சிறந்தது. மாத கிருத்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற விசேஷ நாட்களில் முருகனை வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். முடிந்தால் முருகனின் ஆறுபடை வீடுகளுக்கோ அல்லது அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கோ சென்று வழிபடுங்கள். மந்திரங்கள் அது மட்டுமில்லாமல் எந்த நேரமும் முருகப்பெருமானையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அதே நேரம் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து உனது மனதையும் உனது உடலையும் உனது வீட்டு சுற்றுச்சூழலையும் முதலே நீ தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். யாருடனும் வீண் வம்பு சண்டைக்கு போகாதே. அதில் வேறு எந்த சிந்தனையும் இல்லாது மனதை ஒரு நிலைப்படுத்துவதற்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒவ்வொரு நாளும் எழுந்திருந்து தூய்மையாகி வீட்டையும் தூய்மையாக முதல் நாளை வைத்துக் கொண்டிரு. அது மட்டும் இல்லாமல் தூசி துணிக்கைகள் எதுவும் இருக்கக்கூடாது வீட்டில். அது மட்டும் இல்லாமல் உன்னத மனதில் எந்த எரிச்சலோ பொறாமையோ எதுவும் இல்லாமல் மனதை ஒரு நிலைப்படுத்துவதற்கு ஒரு இடத்தில் சப்பானி ஓட்டி இருக்க முடிந்தால் இருந்து முள்ளந்தண்டை நிமிர்த்தி நேராக இருந்து மூச்சை உள்ளெழுத்து வெளிவிடு, வெளியிழுத்து உள்விடு. ஓம் என்று உள்ளெழுத்து விட்டு வெளிவிடும் போது ஓம் என்ற சத்தம் உன்னை அறியாமையே வரும், நீயே காண்பாய். உள்ளிழுத்து விட்டு வெளிவிடும் போது மூச்சு உள்ளிழுத்து வெளிவிட்டு வெளியிழுத்து உள்ளிழும் போது உனது மனநிலை, உனது மனதில் இருக்கும் வேறு எண்ணங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுழண்டு சுத்தி அடித்து கொண்டிருக்கும் கொஞ்ச நேரம். அவையெல்லாம் அகன்று உனது மனநிலை ஒரு நிலை ஆகும். ஒரு நிலை ஆனதும் இறைவனை நீ நீ உனது மனதுக்குள் கொண்டு வா. உனது நெற்றிப்பொட்டுக்கு முருகப்பெருமானின் வேலையா இல்லாட்டி முருகப்பெருமானின் முகத்தையா முருகப்பெருமானின் தோற்றத்தையா உனது மனதுக்குள் உனது மூளைக்குள் கொண்டு வந்து நிறுத்தி முருகனை நினைத்து கொண்டிரு. அதற்கு முதலே உனது மூச்சை உள்ளெடுத்து வெளிவிட்டு வெளியிழுத்து உள்ளிடும் போதே உனக்கான பிரச்சனை நினைத்துக்கொள். அதுவும் முருகப்பெருமான் உன் வசப்பட வேண்டும் என நினைத்துக்கொள். நீ சொல்வதை கேட்க வேண்டும். முருகனிடம் நான் அதிக அன்பு வைத்திருக்கிறேன் முருகப்பெருமானே, நான் உன் மீது அன்பு வைத்திருக்கிறேன். உன்னை உன்னுடன் நான் சொல்வதை நீ கேட்ப எண்ணத்தை எனக்கு தெரிய வேண்டும். நான் எனக்கு ஆனது நிறைவேற வேண்டும். முருகப்பெருமானே, நீ இருக்கின்றாய் என்றால் நான் சொல்வதை கேட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வை என்று நினைத்து மனம் உருகி மனம் பொறி வழி போகாத மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய்யம்போடு வழிபடுதல் வேண்டும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முருகனுக்கு விரதம் இருக்கலாம், இருக்காமையும் விடலாம். ஏனெனில் விரதம் இருக்கணும் என்றால் இருக்கலாம். அதாவது வருத்தம் இல்லாதவர்கள் விரதம் இருங்கள். மற்றபடி தூய்மையான மனதுடன் அசைவத்தை தவிர்த்து சைவமாக இருங்கள். ஆனால் அசைவமாக இருக்க வேண்டாம் என்று தான் நான் சொல்வேன். மது மாமிசம் போன்றவற்றை தவித்துக் கொள்ளுங்கள்.
மற்றும் தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற விசேஷ நாட்களில் முருகனை வழிபடுதல். முடிந்தால் முருகனின் ஆறுபடை வீடுகளுக்கு அல்லது அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். உங்கள் கோ அதாவது கடலுடன் கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். எந்த நேரமும் ஓம் சரவணபவா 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 ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா, அதுவும் ஒவ்வொரு நாளும் எந்த குழப்பமும் இல்லாமல் அமைதியான சூழலில் இருந்து சொல்லணும்டா பிரம்மமுகூர்த்த வேளையில் உளுந்திருந்து சொன்னீங்கண்டா வெகு விரைவில் முருகப்பெருமானுக்கு சென்று கிடைக்கும். அந்த நேரத்தில் ஒரு நூற்றி எட்டு தரமோ ஆயிரத்தி எட்டு தரமோ முடிஞ்ச வரை தொடர்ந்து இந்த குழப்பம் எல்லாம் சொல்லிவிட்டு எழுந்து போய் உனது வேலைகளை செய்து தொழிலுக்கு போற நான் போகலாம், எங்கே ஒரு நாள் போகலாம். ஆனால் மனதுக்குள் எந்த நேரம் முருகப்பெருமானை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிரு. வெகு விரைவில் ஒரு ஒரு கிழமைக்குள்ளேயே முருகன் வெகு விரைவில் நீ சொல்வதை நிறைவேற்றுவார். அது எதுவாக நெஞ்சது என்ன கஷ்டமான இதான நிறைவேற்றுவார். அதிலிருந்து நீ தெரிந்து கொள்ளலாம் முருகன் நான் சொல்றதுக்கெல்லாம் நான் சொல்றதெல்லாம் நிறைவேற்றேன்ட்டு. அதனால மற்றவர்களுக்காண்டியும் கேட்டுப்பார், வெகு விரைவில் கிடைக்கும். உனக்காண்டி கேட்பதை விட உன் வீட்டில் இருப்பவர்களுக்கோ உன்னது வேற யாருக்குமோ வருத்தம் மாறணுமா, இல்லாவிட்டி அவர்களுக்கு பிரச்சனை தீரணுமா, முதல்ல அதை கேட்டுப்பார். வெகு விரைவில் கிடைக்கும். நீ தொடர்ந்து கடவுளை மனமுருகி பாவம் அவர்கள் அவர்களுக்கு நோய் தீர்ந்து விட வேண்டும், அவர்களின் கல்யாணம் நடந்து விட வேண்டும் என்று ஏதாவது உண்ட மட்டும் மனமுருகி ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து கடவுளை மனமுருகி கேட்டுப்பார். மற்றவர்களுக்காண்டி வெகு விரைவில் கிடைக்கும். நீயே உணர்வாய். நமக்காண்டி கேட்கிறதை விட மற்றவர்களுக்காக கேட்கும் போது வெகு விரைவில் மனமுருகி கேட்கும் போது கிடைக்கும். இவ்வாறாக நீ கேட்டுக்கொண்டு வரும்போது கடவுளே உன் வசப்படுத்தி விட்டவர் என்றதை நீ உணர்வாய். ஒரு நாளைக்கு நீ உன்னால் உனக்கே பிரச்சனை என்றும் போது போய் கடவுளிடம் இருந்து அழுதுப, உடனே உனக்கான பிரச்சனையை தீர்த்து வைத்து விடுவார். ஏனெனில் நீ மற்றவர்களுக்கெல்லாம் நல்லது செய்யும் குழந்தை அல்லவா, உன்னை எப்படி கைவிடுவார்? நீ தான் சொல்லுகிறாய் எல்லாரையும் நல்லா வைத்திரு, வேணுமெண்டா என்னை சோதித்துக் கொள்ளுண்டு, அதனால உனக்கு சோதனையை தருகின்றார். உன்னால் தாங்க முடியலை என்றைக்கு நீ போய் அழும்போது உனது சோதனையை நீக்கி விடுகின்றார். ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை முடிந்தவரை ஜபிக்கவும். ஓம் முருகா அல்லது ஓம் சுப்பிரமணியா நமக போன்ற எளிய மந்திரங்களையும் ஜபிக்கலாம். ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சுப்பிரமணியா நமக ஓம் சுப்பிரமணியா நமக என்ற மந்திரங்களையும் உங்களுக்கு தெரிந்த சக்தி வாய்ந்த முருகனின் மந்திரங்கள், வழிபாடுகள், தேவாரங்கள் உங்களால் முடிந்தவரை வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் சில நாட்கள் முருகனுக்கு விரதம் இருங்கள். கந்தஷ்டி சஷ்டி விரதம் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாகும் இந்த கந்தஷ்டி விரதம். விரத நாட்களில் தூய்மையாக இருந்து முருகனின் நினைவிலேயே இருங்கள். பூஜை முறைகள் வீட்டில் முருகனுக்கு சிறியதாக ஒரு படமோ அல்லது விக்கிரகமோ வைத்து கொள்ளுங்கள். தினமும் காலையும் மாலையும் அவருக்கு தூவ தீபம் காட்டுங்கள்.
வீட்டில் உள்ள எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் செய்வன கோளாறுகள் எதுவுமே இருக்காது. நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானின் மந்திரங்களும் கந்தஷ்டி கவசத்தையும் படித்துக் கொண்டிருக்கும் போது வீட்டில் இருக்கும் சகல தூய எல்லா தீமைகளும் அகலத் தொடங்குவதை நீங்களே பார்க்கலாம். வீட்டில் நிம்மதி கொஞ்சம் கொஞ்சமாக குடியேறுவதை நீங்கள் பார்க்கலாம். பால், பன்னீர், சந்தனம் போன்ற திரவியங்கள் அபிஷேகம் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகமாக கொடுத்து செய்வீங்கள். உங்கள் வேண்டுதல்களை மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் செயல்கள் மற்றும் எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் முருகனின் அருளை பெறலாம். பொறுமை, கருணை மற்றும் நேர்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் பக்தியின் நம்பிக்கையுமே முருகனை வசப்படுத்தக்கூடிய முக்கியமான விஷயங்களாகும். தூய்மையான மனதுடன் அவரை வழிபட்டால் அவர் நிச்சயம் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். மனம் பொறி வழி போகாது. மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய் அன்போடு வழிபடுதல் வேண்டும். இறைவனை மெய் அன்போடு வழிபடுதல் வேண்டும். அவர் மேலேயும் சரி எல்லாரிடமும் சரி அன்பு காட்டினால் வதம் மற்றும் எந்த நேரமும் ஓம் சரவணபவா ஓம் கடைசி உங்களால் முடியாட்டி ஓம் முருகாபட்டி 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 என்று சில பேர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். நீங்க பாருங்க, சரவணபவா சரவணபவா ஓம் சரவணபவா ஓம் சரவண என்று மனசுக்குள்ள சொல்லுவார். சில பேர் தங்கள் அறியாம வாய் விட்டுன்னு சொல்லுவார்கள் ஓம் சரவணபவான்னு. தங்கள் அறியாமல் சின்ன நான் காலில் தட்டுப்பட்டாலும் சரி என்ன தங்கள் அறியாமல் ஓம் சரவணா. அப்ப அவர்கள் எந்த நேரம் முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களின் நிலைமையை பாருங்கள். அவர்கள் நல்ல நிலைக்குத்தான் இருப்பார்கள், வசதியான நிலைக்குத்தான் இருப்பார்கள். அவர்களை பாருங்கள், அவர்கள் சந்தோஷமாக வசதியான நிலையிலும் அவர்கள் குடும்பத்திலும் நிம்மதியும் காணப்படும். எந்த பிரச்சனையும் இருக்காது. என்றா இந்த நேரம் முருகனின் மந்திரம், முருகனின் பேரையோ முருகனின் சொல்லையோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மனதில் எந்த அழுக்கும் இல்லை, எந்த சிந்தனையும் இல்லை. நன்மைதான் அன்புதான் அவர்களிடம் இருக்கும். அப்படியானவர்களிடம் அமைதியான இடத்திலிருந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்திருந்து ஆயிரத்தெட்டு தரமோ கடைசி நூற்றி எட்டு தரமோ தொடர்ந்து எந்த தடங்களும் இல்லாமல் எந்த சிந்தனையும் இல்லாமல் அமைதியான மனநிலையுடன் சொல்லுங்கள். அது சப்பானி ஒட்டி இருந்துதான் சொல்ல வேண்டும் என்று இல்லை. கதிரையில் இருந்தும் சொல்லலாம், நீண்ட நிலையிலையும் சொல்லலாம், உங்களால் முடிந்த வரைக்கும். ஆனால் எந்த குழப்பம் இல்லாமல் சொல்ல வேண்டும். சரியா? உங்களால் எழுந்திருக்க முடியாது, நான் படுத்த படுக்கையில் இருக்கின்றா படுத்தபடியே இருந்து சொல். ஆனால் நித்திரையா இருக்கக்கூடாது. ஆயிரத்தி எட்டு தரமோ நூற்றி எட்டு தரமோ எத்தனை நேரம் சொல்ல விரும்புகிறேன் அத்தனை நேரம் சொல்லணும். முதல்ல என்ன நடக்கும்னு நினைத்து விட்டு அந்த மந்திரங்கள்ல எந்த மந்திரம் வேணாலும் சொல்லலாம். ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா ஓம் சண்முகா ஓம் சண்முகா ஓம் சண்முகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா. அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும், அனைவரிடமும் அன்பு காட்டுங்கள், அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என என்னும் மனமுடையவர்களுக்கு இறைவன் வெகு விரைவில் இறைவன் அவர்களின் வசப்பட்டு விடுவார். அன்புக்கு அடிமை இறைவன். அனைவர் அன்பினால் கட்டலாம், கட்டுப்படுத்தலாம் இறைவனை என்பதை மெய் அன்புடன் வழிபடுங்கள் இறைவனை, இறைவன் கட்டுப்படுவர். ஓம் சரவணபவா, ஓம் சண்முகா, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி.